ஹாய்டா ராஜேஷ், இந்த உடுப்பு யாருடா உனக்கு வேண்டி தந்தது?
அம்மாடா.
இந்த ஷூ யார் உனக்கு வேண்டி தந்தது?
அப்பாடா.
நீ எதை கேட்டாலும் அம்மா அப்பான்ற. இப்போ ஒருத்தன் வருவான் பாரு, என்ன சொல்லுவான். இதே தம்பி இங்க வாடா, உனக்கு இந்த சைக்கிள் யாருடா வேண்டி தந்தது?
ஏசப்பாட்ட கேட்டேன், ஏசப்பா எனக்கு வாங்கி தந்தார். நீங்களும் ஏசப்பாட்ட கேளுங்க, ஏசப்பா வாங்கி தருவார்.
சரிடா தம்பி, நீ போயிட்டு வா. பாருடா, ஏசப்பா வேண்டி தந்தா. ஏசப்பா கதை விட்றான் பாரு கதை.
Good morning students.
Good morning teacher.
Okay, இருங்க எல்லாரும். நான் நேற்று படிச்சுட்டு வர சொன்னேனே, எல்லாரும் படிச்சுட்டு வந்தீங்களா?
ஓ Teacher.
Oh teacher.
சரி திவ்யா எழும்புங்க, கேள்வி கேட்குறேன். தொலைபேசியை கண்டுபிடித்தவர் யார்? எப்போ கேள்வி கேட்டாலும் திரு திருன்னு முழிக்கிறது தான் மேலே. படிச்சுட்டு வரலையா?
படிச்சுட்டு தான் டீச்சர் வந்தேன்.
அங்கே போய் முட்டி போடு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நாளைக்கு எல்லாரும் எக்ஸாமுக்கு ரெடியாக படிச்சுட்டு வாங்க, சரியா?
Okay teacher.
Okay teacher.
சொல்லித்தாங்கண்டு இந்த டீச்சர் என்ன கேள்வி கேட்டு முட்டி போட வச்சா தெரியுமா?
நான் அப்பவே சொன்னேன், உங்களோட மறதி பிடிச்ச டீச்சருக்கு உனக்கு உங்களோட அப்பா மாதிரி படிப்பு வராதுன்னு தண்டிக்காதீங்கண்டு. அவங்க அதை மறந்துட்டாங்க போல. சரி விடு, அழாத, வா போவோம்.
ஹாய் தியோ.
Hi Divya. நீ ஒன்றுக்கும் கவலைப்படாத, ஏசப்பா உனக்கு ஞானம் தருவார். ஏசப்பா நீ ஜெபம் பண்ணு.
எனக்கு ஜெபம் பண்ண தெரியா தியோ.
கண்ணை மூடி ஏசப்பாட்ட கேளு, ஏசப்பா உனக்கு ஞானம் தருவார். பாய் திவ்யா.
பாய் தியோ. ஏசப்பா எனக்கு நல்ல ஞானத்தை தாங்க ஏசப்பா. டீச்சர் என்ன முட்டி போட வைக்கிறா ஏசப்பா. நீங்க தான் எனக்கு நல்ல ஞானத்தை தரணும் ஏசப்பா.
ஐயோ.
Good morning students.
Good morning teacher.
Good morning.
நீங்க எல்லாரும் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு வந்தீங்களா?
Oh teacher.
வடிவா செய்யுங்க.
Okay teacher.
Mic check.
எல்லாரும் செஞ்சிட்டீங்களா?
Om teacher.
சரி, சத்தம் போடாம இருங்க, நான் திருத்திட்டு தரேன்.
Okay teacher.
Okay teacher.
வாவ் திவ்யா, நூறு மார்க் எடுத்திருக்கீங்க, எப்படி இது உன்னால் முடிஞ்சது?
டீச்சர் எனக்கு தீயோ தான் ஏசப்பா பற்றி சொன்னார். நானும் ஏசப்பாட்டை ஜெபிச்சுட்டு எனக்கு சொல்றேன் டீச்சர், எனக்கு தீயோ தான் ஏசப்பா பற்றி சொன்னார். நானும் ஏசப்பாட்டை ஜெயிச்சுட்டு படித்தேன். என்னாலேயே நம்ப முடியவில்லை. Thank you Jesus.
Theo எழும்பி முன்னுக்கு வாங்க, எல்லாரும் தியோக்கு கிளப் பண்ணி விடுங்க.
தியோ, உங்களுக்கும் எனது நன்றிகள். என் போன்றவர்களே, உங்களுக்கும் ஞானம் இல்லாட்டி டீச்சர்கிட்ட பேச்சு வாங்குறீங்களா? நீங்களும் ஏசப்பாட்டை ஜெபிங்க, ஏசப்பா உங்களுக்கு ஞானம் தருவார்.
காய்க்குட்டிஸ், நீங்களும் படிக்க முடியலை, என்னால் விளையாட முடியலைன்ற பிரச்சனையில் இருக்கிறீங்களா? திவ்யாவை மாதிரி நீங்களும் உங்களோட பிரச்சனையில ஏசப்பாவை நோக்கி பாருங்க. ஏசப்பா உங்களுக்கு ஞானத்தை தருவார். அதே மாதிரி தியோ போல் நீங்கள் ஏசப்பாவை பற்றி மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். நீங்களும் ஏசப்பாவின் ஊழியர்களாய் மாறுங்கள். நன்றி.